ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை பார்த்து வீட்டுக்கு வந்தால் பேசணும் பேசாட்டி உங்கள் மன மனரீதியான பாதிப்புக்குள் ஆக்கப்படுவாங்க ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக பன்னெண்டாயிரம் முதல் அறுபது சிந்தனைகள் வெளியாகும் சிந்தனை என்ன ஏதோ சாப்பாடு வாங்கணும் தண்ணி வாங்கணும் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்ல புக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கணும் இப்படி சும்மா நினைச்சிட்டே இருப்பாங்க இப்படி அறுபதாயிரம் சிந்தனைகள் வெளியாகும் பன்னெண்டாயிரம் முதல் அறுபது சிந்தனைகள் வெளியாகும் தாண்டி சிந்தனைகள் வெளியானால் ஒரு பெண் முன்னாடி பெண்ணாக இருக்க மாட்டான் ராட்சசிமார் இருப்பா ஏன் என்று சொன்னால் ஒரு பெண்ணுடைய அறுபது சிந்தனை லெவல் வர்ற நேரம் பேசி ஆகணும் ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் வார்த்தைகள் கொப்பளிக்கணும் அல்லது சந்தோஷமான வார்த்தைகள் கொப்பளிக்கணும் இங்க உள்ளக்குள்ள அந்த ப்ரொடக்ஷன் நடக்கிற நேரம் வாயால வெளியே போகணும் நல்ல தண்ணி குடிக்கிறாரு சிறுநீர் கழிக்கலாம் இருக்கும் கட்டுமையான கஷ்டமா இருக்கும் ஆணுக்காக இருக்கலாம் பெண்ணுக்காக இருக்கலாம் இந்த சிந்தனை அதிகமா வந்துட்டு இருக்கும் சிந்திக்காத யாரும் இருக்க மாட்டீங்க அப்படி மவுத்து மைத் மட்டும்தான் சிந்திக்காது எல்லாரும் சிந்திப்போம் ஏதோ ஒன்று சிந்திப்போம் தூங்குறோம் வைங்களேன் கண்ண பொத்துட்டு பொத்திட்டு சிந்திக்கிறோம் விழிச்சிருக்கிறோம் கண்களை திறந்து காதை சிறந்து வாயை திறந்து கொண்டு சிந்திக்கிறோம் சிந்திச்சு கொண்டே இருப்போம் இந்த சிந்தனை வெளியாக்காட்டி பைத்தியத்தின் முதல் படித்தரத்துக்கும் மனிதன் வந்துடுவான் அவன் கோபம் அவன் வாய்க்குள்ள ஒன்று அழைச்சிருக்கிறான் சொன்ன உடனே சரியாயிரும் அந்த சொல்ற லெவல் தாண்டினாதான் கோவமாக வெளியாகும் அல்லாவுடைய நூல்டையார்களே ஒரு நாளைக்கு இந்த அறுபது நாயிரம் சிந்தனை இப்படி உதிக்கும் இன்றைக்கு கணவன் பேசலை மனைவி எதிர்பார்த்துட்டே இருக்கிறா அவர் வந்து அப்படி ஜம்ப் பண்ணி தூங்கிட்டார் டயர்ல மறுபடி நிக்கிறார் இப்படி இருக்கிற நேரம் எயிட்டி தௌசண்டா மாறும் இப்படியே மாறுற நேரம் டாக்ஸை அப்படின்னு ஒரு அசிட் ஒன்று சுரப்பு மூலையம் சுரப்பினா மல சிக்கல் வேற கொஞ்சம் வர ஆரம்பிக்கும் இப்போ பார்த்தா டென்ஷனாகவே இருக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுங்க பார்ப்போம் உங்கள்ட்ட பாஞ்சி உழுவா ஏனென்றால் ஒரு பெண்ணிடம் நீங்கள் பேசுவதை கேட்டால் போதும் நல்ல கேட்கணும் கேட்டுட்டே இருந்தால் நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை அதுதான் உங்களுக்குள்ள மெயின் சாப்பாடு எங்களுக்கு கேட்கறதுலாம் பெரிய பிரச்சனை ஏன்னா சம்பந்தம் இல்லாமல்லாம் பேசுவாங்க நாங்க வேற சம்பந்தத்தோட பார்ப்போம் ஏதோ பேசுவாங்க ஆனால் கேட்கணும் சொன்னால் பெண்களும் கீழே இருக்கிறதுனால சொல்றேன் பேப்பர்ல ஹெட்லைன் போடுவோம் ஒரு சின்ன மெட்ராக இருக்கணும் ஆனா பெரிய மெட்டர் மாதிரி போட்டிருப்பான் ஹெட்லைனே அப்படி அப்படி எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான் கியூரியோசிட்டி அதாவது ஏதோ உண்டு விபுத்தாமே அஞ்சு பேராமே என்னப்பா அஞ்சு பேர் உழுக்குள்ள பாரு அப்படின்னு பெருசா போட்டிருப்பாங்க பாருங்க இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் தலைப்ப போட்டா வீட்டுக்கு வந்த ஆணிடம் புறம் இல்லாமல் ஒரு கதையை சொன்னா தெரியுமா என்ன பின்னாடியே வருவான் உட்கார வச்சு பெண்கள் அதுக்கு பிறகு மெட்ரோ பேசணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே வந்த உடனே பட்ஜெட்டை போட்ட ஓட பார்ப்பான் டிஃபென்ஸ் மெக்கானிசம் அதனால சொல்றேன் சாப்டர் என்ன பெண்களும் புரியணும் ஆணோடு எப்படி பேசுவது முதலில் வந்தால் நல்ல குளிச்சு விட்டு ரொம்ப இதாகி ரொம்ப ஃபஸ்ட் முதல் வேளை வீட்டுக்கு வந்தவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளணும் அப்போ அவருடைய டென்ஷன் எல்லாம் ரெடியூஸ் ஆகும் தலையில் தண்ணி படணும் அதற்கு பிறகு மனைவி ஒரு சாப்டரை கொண்டு வரணும் தெரியுமா அதுவா ஒரு சாப்டர் ரெடி பண்ணினால் ரெண்டு மணி தியாலங்கள் தெரியாமலே ஆணும் பெண்ணும் பேசுவார்கள் அந்த குடும்ப வாழ்க்கை இன்பமாக இருக்கும் இனிமையாக இருக்கும் அல்லாவுடைய நிலையார்களே இது பெண் அவசரத்தில் இருக்கிறது வந்த உடனே சொல்லணும் என்று ஆனால் கொஞ்ச நாள் பேசல தானே எப்படி பேசணும் அன்பு இல்லாமல் இல்லை ஆனால் கோபம் வெளியாகும் ஏன் அல்லாவுடைய நெல்றியார்களே சில பேரை என் பொண்டாட்டி என்ன பாஞ்சி பாஞ்சியேறாவே திருமணத்துக்கு முன்னாடி லவ் அப்ப பாயவே மாட்டான் அடங்கிட்டே இருப்பாங்க அல்லாஹ்வுடைய நிலையார்களே அப்பெல்லாம் தகஜத்துக்கு எழுப்பாட்டுவாங்க கல்ல காதல் நேரம் இவ எழும்பிடுவான் ரெண்டு மணிக்கே எழுப்பிடுவான் என்ன ரெண்டரைக்கு கால் பண்ணுன்னு சொல்லிக்கிறாங்களே தூக்கமே போகாது திருமணம் முடிச்ச பிறகு சுபோவுக்கு பக்கத்துலையும் தட்டினாங்க தட்டினீங்களான்னு கேட்பான் தட்டினதே தெரியாது நீங்கள் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னு கேட்பான் ஏன் என்ன நடக்குது வேற உண்ணில ஹோமோன் தான் அப்ப ஹோமோன் சுரப்புது பாடி எலும்புது இதே உடம்பு தான் ஹோமோன் சுரக்க இல்ல அல்லாவுடைய நல்லடியார்களை சின்ன மேட்டர் தான் இருக்குது ஒவ்வொரு நாளும் எங்க லைஃப் புதுப்பிக்கணும் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஆயிஷா ரலி அல்லாஹ் வாழ்ந்தார்கள் மாதவிடாய் நேரம் ஆயிசா நான் ஹைலாக இருப்பேன் கட்டுமையாக வேதனைப்படுவேன் ரசூலுல்லா என் மடியில் அப்படியே சாய்ந்து கொண்டு குருவான் ஓதுவார்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லு செல்லும் மனைவி உடைய கஷ்ட நேரம் பக்கத்தில் ரசூலுல்ல வான் நான் அயிலாக இருப்பேன் ரசூலுல்லா நான் எதை எந்த இடத்தில் கடித்தேன் என்று பார்த்து அதே இடத்தில் கடித்து பக்கத்தில் என்ற உணர்வை எனக்கு தருவார்கள் அல்லாவுடைய தூதரோடு ஏன் மனைவிமார்கள் அப்படி இருந்தார்கள் ரசூல் ஒரு இடத்தில் கொடுத்தார்கள் தானே எல்லாரும் போனா போகலாம் நான் எனக்கு வந்து தான் தரலாம் பொருளாதாரம் இதுக்கு மேல பணம் தரல போறா போகலாம் யாருமே போகவில்லை அல்லாவுடைய நிலையார்களே யாருமே தலாக்கு கொடுக்கவில்லை ஏன் அல்லாவுடைய தூதர் அவ்வளவு அற்புதமாக நடந்து கொள்வார்கள் ரசூல் சலல்லா உடைய செல்ல முடிய குடும்ப வாழ்க்கையில ஒரு மந்த் ஒரு ஓட்ட பந்தயம் இருக்குது அந்த இடத்துல ஓடுறாங்க அல்லாஹுடைய தூதரும் ஆயிஷா நாயுங்க இன்றைக்குள்ள இமாமும் போறாரு இமாமும் அவங்க கொண்டாட்டியும் போற நேரம் ஒரு இடத்துல ஓட விட்டேன்னு வைங்க அடுத்த தடவை இமாம் நீங்க விட்டுக்கே போயிருங்க நீங்க பொண்டாட்டோட ரேஸ் சொல்றீங்களா நீங்க அப்படின்வாங்க அல்லாஹுடைய தூதர் என்ன பண்றாங்க ஆயிஷா ஓடுவோமான்னு கேட்குறாங்க ஓடினால் ஆயிஷா அவர்கள் வெற்றி பெற்றுட்டாங்க அவங்க சின்ன வயசுல ரசூல மௌத்தாகிற நேரத்துல ஆயிஷா எனக்கு வயசு பதினெட்டு அவ்வளவு சின்ன வயசு அதுக்கு பிறகு பல காலங்கள் கடந்து அதே வழியில் போற ரசூல்லா கேட்கிறாங்க ஆயிஷா ஓடுவோமா ஓடுவோம் இந்த தடவை ஓடினா ரசூலுல்லா வெத்திட்டாங்க அப்ப நடந்ததை ஞாபகம் வைத்து ஆயிஷா அதுக்கு இது ஈக்குவல் அதுக்கு இது முடிந்தது ஏண்டல் நாய் கொஞ்சம் கொளுத்து இருந்தாங்க கடைசி நேரத்தில் அதனால அன்றைக்கு ரசூலெல்லாம் ரேசோடி வைத்துட்டாங்க யோசிச்சு பாருங்க அந்த குடும்பம் எவ்வளோ அமர்களும் இன்றைக்கு மனைவி ரேசோடு கேட்டால் அதான் உங்களுக்கு தேவை பேசாம இரு அப்படின்னு சொல்ற லெவலில் எங்க மூளை இருக்குது அல்லா கூடிய நல்ல எதையும் ஒரு மனைவி கேட்டால் எங்கேயாவது கூட்டிப்போங்கன்னு கேட்டால் எங்களுக்கு டென்ஷன் ரசூல் சல்லாஹ் வரைவு செல்லம் அவர்கள் அவர்களுடைய பெருநாளாண்டு அந்த அபிசீனியால இருந்து வருவாங்க மல்யுத்தம் நிஜமான சண்டை மல்யுத்தம் இந்த மல்யுத்தத்தை பார்க்கிறார்கள் பார்க்க என்று கூட்டி போய் அப்படியே ஆயிஷா இருந்து எல்லானவர்களை அப்படியே தன்னுடைய ஆடையால் இப்படியே போட்டு தோளில் ஆயிஷா சாஞ்சரிக்கிறார்கள் ஆயிஷா இருந்த பார்க்கிறார்கள் பார்த்து முடிந்ததுக்கு பிறகு அவங்களே சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் பேசாம இருந்தாங்க நானே போதும் என்று சொன்னேன் என்று கேட்டார்கள் சரி வாங்க இப்ப எல்லாம் முடிக்கிறீங்களா போதுமான கேக்கு தெரியுறீங்களா உண்மையாக என்ன பிரச்சனை ஆனால் காதலிக்கிற நேரம் இன்னும் கொஞ்சம் எடுத்தா நல்லமே இன்னும் பரவாயில்ல ரெண்டு அடுங்க ஏது காதலிக்கிற நேரம் எவ்வளவு நின்றாலும் கால் வலிக்கல ஆனால் அதுக்கு பிறகு காதலிக்கிற நேரம் போன்ல போட்டு வச்சிருப்பான் மை பியூட்டி குவீன் அம்மா பெரிய எல்லாம் போட்டு வச்சிருப்பான் கல்யாணம் முடிஞ்ச முழுக்கு அதுக்குப்புறம் பிறகு டேஞ்சர் தான் போட்டு வச்சிருக்கோம் ஆன்சரே போட்டப்படுது டேஞ்சர் கோல்ங்களா இதுக்கு ஆன்சர் பண்ண பிரச்சனை ஆயிஷா ரவி எல்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள் ரசூல்ல கேட்டாங்களா ஆயிஷான்னு ஆம்பளை பார்க்க போறியா மல்யுத்தம் ஆண்கள் விளையாட போறாங்க அந்த இடத்தில் ரசூலுல்லா ஆயிஷா நாய் விளையாட்டை பார்க்க விரும்புகிறார்கள் என்ற ஃபீலிங்ஸோடு கொண்டு போனார்களே தவிர ஆணை ரசிக்க போறியான்னு கேட்கவில்லை